இன்னைக்கு நம்ம ரிஷிமான் வாழ்க்கை வரலாறுல பார்க்கக்கூடிய ஏடு யாருன்னு சொன்னால் அட்டமா எட்டு காளி அம்பாளுடைய ஏடு. அட்டமா எட்டு காளிகளினுடைய அவதார நோக்கம் என்ன, அவதார நோக்கத்தின் பொருள் என்ன, எதற்காண்டி அவதார நோக்கமா வந்தாங்க, என்ன சிறப்பு பண்றதுக்காண்டி மானிட சட்டத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கும் சரி, பண்டார சட்டத்திற்கும் சரி, தெய்வீகத்திற்கும் சரி, ஜீவ சட்டத்திற்கும் சரி எப்பேற்பட்ட ஒரு மகத்துவம் வாய்ந்த ஒரு சிறப்பை செய்யறதுக்காண்டி அவதாரம் எடுத்து வந்தாங்க. அது எந்த வகையில பிள்ளைகளுக்கு செஞ்சு கொடுத்துருக்காங்க, இன்னைக்கு அது எந்த வகையில நடைமுறைப்பட்டு அந்த சிறப்பு போயிட்டு இருக்குது, அதான் இன்னைக்கு நம்ம அதை பார்க்க போறோம். அப்ப எதற்காண்டி அவதாரத்துக்கு வந்தாங்க அட்டமா எட்டு காளிகள்? ஒளி வடிவம், ஒளி வடிவத்தில் தான் ஆதிசிவனாரை அடைய முடியும், ஒளி வடிவத்தில் தான் நானும் ஆதிசிவனார் கூட்டுல இருந்து அவதாரத்திற்கு வந்தேன் அப்படின்னு நினைவுபடுத்துற வண்ணம் தான் அவங்களுடைய அவதார நோக்கமே அமைஞ்சது. இப்ப 1008 காளிகள் மத்த அம்பாள்லாம் வந்து ரிஷிமானுடைய தவ வலிமையில பரிகார அம்சமா வந்திருப்பாங்க. அதனாலதான் 1008 ரிஷிமான்களுக்கு வந்து 1008 காளிகள். ரிஷிமானுடைய கூட்டினுடைய மொத்த தவ வலிமையின் சுயரூபமாக வந்தவங்க தான் 1008 ரிஷிமானுக்கு 1008 காளிகள். இப்ப மூலசக்தி ஏடு முன்னாடி போட்டேன். அந்த ஏடு என்ன சொல்ற, அதுல என்ன சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி நால்வர் சத்குரு ஜெயகுரு ஜெகத்குரு சட்டரிஷி, அந்த நால்வனுடைய தவ வலிமையில அவதாரத்திற்கு வந்ததுதான் மூலம ஏடு. அந்த மூலம ஏட்டிற்காண்டிதான் மூலசக்தி அம்பாள் ஏடே வந்துச்சுன்னாங்க. ஆனால் இது அப்படி இல்ல, டைரக்டா ஆதிசிவனார் கூட்டுல இருந்தே ஒளி வடிவத்துல வர்றாங்க அட்டமா எட்டு காளிகள் அவதாரத்துக்கு வர்றாங்க. அட்டமா எட்டு காளிகளுடைய டியூட்டியை பொன்குகையை சுத்தி வீற்றிருக்கக்கூடிய அம்சம், ஒரு மால் கட்டு போல குருநாதருக்கும் பொன்குகையை சுத்தி வீற்றிருக்கக்கூடிய அம்சம். அப்ப ஒளி வடிவம் தான் தெய்வீகத்தில் சால சிறந்தது அப்படின்னு நிரூபிக்கிறதுக்காண்டி பல ரிஷிமான்கள், சப்த ரிஷிமான்கள், நட்சத்திர மண்டல ரிஷிமான், செவ்வாய்கிரக ரிஷிமான், இந்த மாதிரி பல்வேறு கணக்கான ரிஷிமான்கள் ஒளி வடிவம் தான் தெய்வீகத்தில் சால சிறந்ததுன்னு சொல்லி அவதாரத்துக்கு வந்த வேலையில இவங்களும் அதுல ஒரு அங்கம் வகிக்கிறாங்க. ஒளி வடிவம் தான், ஒளி வடிவத்தில் தான் தெய்வீகத்தையும் குருநாதரையும் அடைய முடியும். அந்த ஒளி வடிவம் எப்ப கிடைக்கும்? அந்த பொன் ஒளி பொட்டல் ஞானி ரிஷிமகான்ட்ட இருந்து அந்த பொன் ஒளியை எப்ப பெற முடியும்? பொன் ஒளி பெறறதுக்கு உண்டான தகுதியும் அருகதையும் எப்ப ஒருத்தனுக்கு கிடைக்கும்னு சொன்னால், கம்ப்ளீட்டா முழுசா மானிட சட்டை விடுத்து, மாயை விடுத்து, மண்ணாசை பொன்னாசை பெண்ணாசை மூன்று ஆசையும் துறந்து முழுக்க முழுக்க ரிஷிமானுடைய பிள்ளையினுடைய கோலமா அவன் காட்சி கொடுக்கக்கூடிய நிலையில் தான் கைலாயத்தில் இருப்பு அவனுக்கு அப்பதான் ரெஜிஸ்டர் ஆகும் மாயச்சித்தர் மூலியமா. அப்ப அப்படி ஆனால்தான் அவன் என்ன ஆக முடியும், அந்த பொன் ஒளி அந்த கிடைக்கிறதுக்கு உண்டான ஒளி வடிவத்துக்கு அந்த சிறப்பு கிடைக்கிறதுக்கு உண்டான அருகதையே அந்த பிள்ளைங்கிறவன் பெறான். அதான் ஃபர்ஸ்ட் எப்படி சொல்றாங்க, ஆதிசிவனார் கூற்றில் தோன்றியவள் ஒளி வடிவம் என்ற அமைப்பை அடைவதற்கு வழிவகை செய்தவள், ஆதியிடம் ஆகிய பொற்கைலாயத்தில் சிறப்பான இடத்தில் வீற்றிருப்பவள். ஆதியிடம் பொற்கைலாயத்துல வீற்றிருக்கக்கூடிய அம்சம் டைரக்டா ஆதிசிவனார் கூட்டுல இருந்து ஒளி வடிவமா அவதாரத்துக்கு வந்து வீற்றிருந்தாங்க. மத்த காளிகள் 1008 காளிகளோ நவகாளிகளோ சுந்தரகாளி மற்ற எல்லா காளிகளுடைய அம்சமுமேவும் ரிஷிமகான் வந்து அவதாரத்திற்கு வந்ததற்கு பிற்பாடுதான் அவங்க அவங்களுடைய கூட்டுல இருந்து தவ வலிமையா உற்பத்தியாகி தவ வலிமையா பிறந்து காளிகளா அவதாரத்துக்கு வர முடிஞ்சது. இப்ப ரிஷிமான்கள் பொற்கைலாயத்துக்கு அவதாரத்துக்கு கொடுக்க வர்றதுக்கு முன்னாடி ஆதிசிவனார் கூட்டுல இருந்து அணுத்துகளா வெடிச்சு சிதறிதான் பொற்கைலாயத்துல ஒளி வடிவமா ரிஷிமான் அவதாரத்துக்கு எல்லாம் ரிஷிமான் வர்றாங்க. அப்ப அது வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் எல்லா காளிகளுமே அவதாரமற்ற நிலையில இருக்கிறாங்க. அவதாரத்துக்கு வராம அவதாரமற்ற நிலையில இருக்கிறாங்க. ஒரு குழந்தை வடிவத்தில் அவதாரமற்ற நிலையில இருக்கிறாங்க. ஆனா அப்படி இல்ல, அட்டமா எட்டு காளிகள் அப்படி வீட்டு இருக்கல. டைரக்டா ரிஷிமகான்கள் மாதிரியேவும் ஆதிசிவனார் கூட்டுல இருந்து ஒளி வடிவத்துல அவதாரத்துக்கு வந்துடுறாங்க. அப்பேற்பட்ட வல்லமையும் அமைப்பும் பொருந்தியவள். அதனால தான் பொற்கைலாயத்தையும் பொன்குகையும் சுற்றி வீட்டிற்கக்கூடிய அம்சத்துல பேணி பாதுகாக்க பொன்லிங்கத்தையும் சரி பொன்ஏட்டையும் சரி பொக்கிஷமாக பேணி பாதுகாக்கக்கூடிய அம்சத்திலையும் அமைப்புலையும் சுற்றி வீட்டிருக்காங்க. அப்ப அந்த தெய்வீகம் வந்து உற்பத்தி ஆகக்கூடிய மண், தவ வலிமை உற்பத்தி ஆகக்கூடிய மண் தான் பொற்கைலாயத்தை சார்ந்த மண், குருமலையை சார்ந்த மண். அப்ப அந்த மண்ணுக்கே அவ்வளவு சிறப்பு இருக்கும் போது அங்க அந்த மூச்சு காற்று, அங்க குருமலையில் நம்ம சுவாசிக்கக்கூடிய மூச்சு காத்து மகான்கள் சுவாசிச்சு விடக்கூடிய மூச்சு காத்து, மூலிகை காத்து, அப்படி இருக்கக்கூடிய நிலையில தான் அந்த அதனுடைய தெய்வீக சாராம்சத்தை பிள்ளைகளுக்கு அருள்நிலையா கன்வெர்ட் பண்ணி நமக்கு கொடுக்குறாங்க. எந்தெந்த மாதிரி கொடுக்குறாங்க? அதிர்வுகள், ஒளிவு, கவி, ஏப்பம், இந்த மாதிரியான ஒரு நிலை வழிவகைக்கு பிள்ளைகளுக்கு அந்த பொன்னொழிக்கு பிள்ளைகளுடைய ஏடு போய் சென்றடைஞ்சது அப்படின்னு சொன்னால் அந்த பிள்ளைக்கு வந்து சிவ ஆத்மலிங்கமா மாத்துறாங்க. அந்த பிள்ளையினுடைய கூட்ட ஆத்மலிங்கமா ஆக்கி அந்த பிள்ளைக்கு வந்து ஒரு ரிஷிமான் ஏடு போட்டு ரிஷிமான தத்தெடுக்க வச்சு அந்த ரிஷிமான் தான் நான் அந்த பிள்ளையினுடைய பிளஸ் மைனஸ் எல்லாத்தையுமே பார்த்து வழிநடத்தி கூட்டிட்டு போகக்கூடிய அம்சத்துல வீட்டிருக்க செஞ்சு அந்த பிள்ளைக்கும் இந்த சட்டத்தை சார்ந்த அருளும் தெய்வீகமும் கிடைக்கக்கூடிய வல்லமையும் சிறப்பும் எப்படி பண்றாங்க? யார் தான் பண்றா? பொன்னொழியில வந்து தேர்ச்சி ஆகக்கூடிய பிள்ளைகளுக்கு அட்டமா எட்டு காளிகள் தான் பண்றாங்க. அதிர்வு, பிரசன்ட், ஒளிவு, தியானத்துல வந்து ஒளிவு, துறவரமா இருந்து பற்றற்ற நிலையில பந்தவாசமற்ற நிலையில இருந்தோம்னு சொன்னால் கவி அப்படின்னு சொல்லி பல விதமான அம்சத்துல ரிஷிமான்கள் வந்து அணுத்துகளா வீச்சிருந்தோம்னு சொன்னால் அந்த இடத்துல ஏப்பமாகும். அந்த மாதிரி பல விதமான இதா வர்றாங்க. அவன் அமைப்புல வந்து அந்த அருள் நிலைக்கு அந்த தெய்வீகத்தை, அந்த தவ வலிமையையும் தெய்வீகத்தையும் அந்த பொற்கைலாயமும் பொன்குகையின் சாராம்சத்தை பிள்ளைகளுக்கு கடைக்கூடி தொண்டன் வரைக்கும் எந்த விதமான சாதி மத வேறுபாடின்றி பிள்ளைகளுக்கு அந்த பொன்னொழிக்கு ஏடு ரெஜிஸ்டர் ஆயிடுச்சுன்னு சொன்னால் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய மகத்தான கடமையைத்தான் அட்டமா எட்டு காளிகள் பார்த்துட்டு இருக்கிறாங்க. பொன்னொழிக்கு பிள்ளையினுடைய ஏடு போய் சென்றடைஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னால் 5 அருள்நிலைய வடிவமைப்பு செய்யறாங்க ரிஷிமகான்கள். ரிஷிமான்களும் அட்டமா எட்டு காளியும். அந்த 5 வடிவமைப்புள் தான் அட்டமா எட்டு காளிகளுடைய அவதார நோக்கமே அமைஞ்சிருக்கு. என்னது முதல் நிலை? என்னது? அதிர்வுகள். இரண்டாம் நிலை மானிடக்கூடு விடுத்து தன்னுடைய கூடை ஆத்மலிங்கமாக்குறது. மூணாவது நிலை வந்து ஒளிவு, கண்ணுல வந்து ஒளிவு கூட்டுறது. நாலாவது நிலை வந்து கூட்டுக்குள் ரிஷிமகான் வந்து ஜோதி ஏத்தக்கூடிய நிலை. ஐந்தாவது நிலைதான் சிறு பிள்ளையாக ரிஷிமகான் மடியில போய் நம்ம போய் உட்காரக்கூடிய நிலை.
இப்ப இந்த 5 நிலையிலேயே வந்து அவன் கடைசி அந்த பிறவாமைங்கிற ஒரு நிலை அடையிறான். 5வது நிலையில நம்ம சட்டமே பிறவாமைக்கு உண்டான சட்டம். அதனாலதான் 14 லோகத்திற்கு அதிபதி வாழ கணபதி. அதனாலதான் எல்லா ரிஷிமான் பிள்ளைகளாகிய நம்ம வீட்டுல ஓராம விநாயகர் பிடிச்சு வச்சு பிள்ளையார் பிடிச்சு வச்சு பிள்ளையார் பூஜை செய்ய சொல்ற காரணமே அதுதான். அந்த பிறவாமைக்கு உண்டான நிலைக்கு போய் சென்றடையணும் அப்படிங்கிறதுக்கு உண்டான ஒரு மெனக்கிடல்லையும் அதுக்கு உண்டான ப்ராசஸ்ல தான் நம்ம பிள்ளைகளை கூட்டிட்டு போயிட்டு இருக்கிறாங்க குருநாதர். இப்ப முதல் நிலையான அதிர்வுகள் வந்து எதற்கு கொடுக்குறாங்க? அந்த தற்காலிக பிரச்சனைகள், மாநில சட்டையில இருக்கக்கூடிய அன்றாடங்காட்சிகள், அன்றாடம் பிரச்சனைகள், அதையெல்லாம் நெறிகட்ட மனிதர்களால் அந்த துயரத்தினால் வந்தக்கூடிய அந்த பிரச்சனைகளை பூரா தொடச்சி எறிகிறதுக்கும், அந்த அன்றாட வாழ்வை ஓட்டுறதுக்கும், அந்த அன்றாட வாழ்வில் நம் தெய்வீகம் மூலம் எதிர்நீச்சல் போட்டு செல்வதற்கும் தான் அந்த அதிர்வுகள் கொடுக்குறாங்க. பிரசன்ட் கொடுக்குறாங்க, லெப்ட் ரைட் கொடுக்குறாங்க. அதான் என்னது? வருங்காலத்தை அறியவும் நடப்பை தெரியவும் தன்னிலை அறியவும் அப்படின்ட்டாங்க. வருங்காலத்தை அறியணும், பிரசன்ட் மூலியமா தான் என்ன நடக்க போகுது, எது நடக்க போகுது. அதாவது நம்ம சட்டத்துலதான் வந்து ஆதி அந்த ஏடு ஆதி மூலமா ஏடுன்னு சொல்லி முற்பிறவி கணக்கு மூலசக்தி அம்பாள் வச்சிருக்கிறாங்க. வருங்காலத்தை அறியக்கூடிய நிலையில அந்த அந்த அருள் நிலையை கன்வெர்ட் பண்ணி பிள்ளைகளுக்கு அந்த நிலையை கொடுக்கக்கூடிய அம்சத்துல அட்டமா எட்டுக்காளி அம்பாள் செயல்படுறாங்க. எந்த பிள்ளையா இருந்தாலும் சரி, எந்த குலமா இருந்தாலும் சரி, எந்த கோத்திரமா இருந்தாலும் சரி, அவன் வந்து பொற்கைலாயத்திலே பொற்கைலாயமே என்னுடைய பிறப்பிடம் இறப்பிடம் இருந்து குருமலைதான் கைலாயம் சொல்லி அவன் வீட்டிலிருந்து அங்க தொண்டு செய்து வீட்டிலிருந்தான்னு சொன்னால் அவனுக்கு அந்த நிலை கொடுக்குறாங்க, அந்த அருள் நிலை கொடுக்குறாங்க. இந்த அருள் நிலை எப்படி கொடுக்குறாங்க? அந்த கொடுக்கக்கூடிய அம்சத்தை சார்ந்தவங்க அட்டமாட்டுக்காளி அம்பாள். அந்த அதிர்வுகள்ல இருந்து ஆரம்பிக்கிறாங்க. இல்ல வருங்காலத்தை அறிகிறதுக்கும் நடப்பை தெரிகிறதுக்கும் தன்னிலை அறிவதற்கும் உணர்றதுக்கும் அதுக்குண்டான நிலைதான் அதிர்வுகள். ஃபர்ஸ்ட் போட்டு மானிடனை வந்து தேர்ச்சி படுத்தி கூட்டிட்டு வரக்கூடிய நிலை. அடுத்த நிலை மானிட கூடு கம்ப்ளீட்டா விடுத்து ரிஷிமகான் சட்டை கொஞ்சம் கொஞ்சமா அவன் மாறி ஆத்மலிங்கமா மாத்துறது. மானிட கூட வந்து கொஞ்சம் கொஞ்சமா ஆத்மலிங்கமா மாத்துறதுங்கிறது என்னது? ரிஷிமகான் பிள்ளையாகக்கூடிய நிலை. அந்த ஆத்மலிங்கமா எப்ப ஆகும்? முழுமா ரிஷிமான் பிள்ளை ஆயிட்டுன்னு சொன்னால் நம்மளுடைய கூட ஆத்மலிங்கமா ஆக்கிடுவான். இப்ப கொஞ்சம் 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 கொஞ்சமா சட்டத்திற்காகவும் நம்மளை நாமளே செதுக்கி கொண்டு பல தியாகங்கள் செஞ்சு நம்மளுடைய வாழ்வாதாரத்தை மாற்றி அமைச்சு கொண்டு குருநாதர்காண்டி வீச்சிருக்கக்கூடியதான் பண்டார சட்டம். அதனாலதான் நான் சாப்பிடக்கூடாது, எந்த கெட்ட பழக்கமும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி பல ரூல்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் வந்து நம்மளுடைய சட்டத்துல உண்டு. ஏன்னா நம்ம சாதாரண சட்டத்துல இல்ல, சக்கரவர்த்தியினுடைய சட்டத்துல இருக்கிறோம். அப்படி இருக்க பட்சத்துல எப்பேற்பட்ட வல்லமையில கடைக்கூடி தொண்டனா இருந்தால் கூட அவனுக்கு கிடைக்கக்கூடிய தெய்வீகம் யாருக்கும் கிடைக்காத பெரும் பொக்கிஷமா இருக்குங்கிறதுல ரிஷிமான்களும் சரி குருநாதரும் சரி கண்ணும் கருத்துமா இருந்தனால தான் மானிட கூடு விடுத்து அவனுடைய கூடு ஆத்மலிங்கம் ஆக்கக்கூடிய நிலை அடுத்த நிலை.
அப்ப ஆத்மலிங்கமா எப்ப ஆக்குவான்? முழுமையாக மாநில சட்டை விழுத்து, முழுமையாக மாயையின் தோற்றம் விடுத்து, முழுமையாக ஆசபாசங்கள் நிலை விடுத்த நிலைதான் ரிஷிமான் பிள்ளைகளுக்கு உகந்த நிலை. அது அப்படி அந்த நிலையில நம்ம ஒரே மனநிலையோட நம்ம வந்தால்தான் பொற்கைலாயத்துல முதல்ல வந்து நிக்கவே முடியும். எனக்கு அது வேணும் இது வேணும், அதை போய் குருநாட்ட போய் இத்தனை கோடியில காரு போய் கேட்கணும், இத்தனை லட்சத்துல வீடு கட்டணும் போய் கேட்கணும் எண்ணத்துல போய் போகணும்னு நினைச்சாலும் நம்மளால போக முடியாது. அன்னைக்கு போறது கைலாயத்துக்கு. முன்பு நான் சொன்ன மாதிரி ஒரு சொட்டு தண்ணி எடுத்துட்டு போனாலும் குருநாதருக்கு எடுத்துட்டு போறோம், ஒரு விளக்கு பொருத்தினாலும் அந்த கைலாயத்துல குருநாதருக்கு பொருத்திட்டு இருக்கிறோம், கைலாயத்தில் பொருத்திட்டு இருக்கிறோங்கிற அந்த பொறுப்பு துறப்பு உணர்ந்து ஒவ்வொரு அப்படி வந்தால்தான் பிள்ளைகளாக அந்த மண்ணையே மிதிக்க முடியும். இப்ப அதுதான் வந்து என்னது, மானிட கூட கம்ப்ளீட்டா விடுத்து கிட்டத்தட்ட ஆத்மலிங்கமா பிள்ளைகளுடைய கூட வந்து தயார் செய்யக்கூடிய நிலையில அடுத்த நிலையில கொண்டு போறாங்க. அடுத்த நிலை என்ன கிடைக்கும் நமக்கு? ஒளிவு கிடைக்கும். ஒளிவுங்கிறது என்னது? ஒளிவுங்கிற அம்சம் வந்து தெய்வீகத்தில் முதல் படி, மகான் நிலையின் மூத்தபடி. அதுதான் வந்து அந்த ஒளிவுங்கிற அம்சத்தினுடைய சாராம்சமே. அந்த ஒளிவு வந்து என்னன்னு சொன்னால், இப்ப நம்மளுடைய உடல் அமைப்புகளையும் ஒவ்வொரு மாயை இருக்கும், ஒவ்வொரு தெய்வீகமும் அதனுடைய சாராம்சமும் கலந்திருக்கும். இப்ப கண் இருக்குன்னு சொன்னால் கண்ணுக்கு ஒரு மாயையும் உண்டு, கண்ணுக்கு ஒரு தெய்வீகமும் உண்டு. கைகால் இருக்குன்னு சொன்னால் அதுக்கு ஒரு மாயையும் உண்டு, அதுக்கு ஒரு தெய்வீகமும் உண்டு. நாவு இருக்குன்னு சொன்னால் நாக்குக்கு வந்து ஒரு மாயையும் உண்டு, ஒரு தெய்வீகமும் உண்டு. காது இருக்குன்னு சொன்னால் காதுக்கு ஒரு மாயையும் உண்டு, ஒரு தெய்வீகமும் உண்டு. இப்ப கண்ணால கண்டதையும் பார்த்து மனசுக்கு எடுத்து சிந்தனையை சிதற விடுறதுதான் மாயை. கண்ணால சிந்தனையை உருமுகப்படுத்தி தியானம் பண்ணி ஒளிவை கூட்டிட்டு போவதுதான் கண்ணனுடைய தெய்வீக நிலை. கண்ணுடைய மாயை அம்சம் அது, கண்ணுக்குன்னு உண்டான அந்த உறுப்புக்கு உண்டான தெய்வீக அம்சம் இது. அப்ப கைகள் இருக்குன்னு சொன்னால் குருநாதர் துண்டு செஞ்சு போகணும்னு சொன்னால் அது வந்து தெய்வீக நிலை. மாற்றா செயல்பட்டதுன்னு சொன்னால் அது மாயை நிலை. நாக்கு இருக்குதா, நாக்கு வந்து அறுசுவைக்கு அடிபணியும், அது வந்து மாயை நிலை. குருநாதர் புகழ் பாடுறது, நாமம் சொல்றது தெய்வீகத்தின் நிலை. அப்படி ஒவ்வொரு உடல் அமைப்புக்குமே ஒவ்வொரு மாயையும் ஒவ்வொரு தெய்வீகமும் குருநாதர் போட்டிருக்காங்க. அப்ப நம்ம ரிஷிமான் பிள்ளை ஆக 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 என்ன செய்யணும்? இந்த தெய்வீகத்தின் சாராம்சத்தை கூட்டிகிட்டே போகணும். இந்த மாயையினுடைய செயல்பாட்டை கம்ப்ளீட்டா குறைக்கணும். அப்படி குறைச்சால்தான் முழுமையாக நம்மளுடைய கூட வந்து ஆத்மலிங்கமா ரிஷிமான் மாத்துவாங்க. கம்ப்ளீட்டா நம்ம ரிஷிமான் பிள்ளையா இருக்க முடியும். அடுத்த நிலை வந்து ரிஷிமகான் வந்து நம்ம கூட்டுக்குள் வீற்றிருந்து பொன் விளக்கு ஏற்றக்கூடிய நிலை. என்னன்னு சொன்னால் மானிடக்கூடு கம்ப்ளீட்டா தவிர்த்துட்டு என்ன கொடுத்துடுறாங்க, நமக்கு ஆத்மலிங்கம்ங்கிற ஒரு நிலை கொடுத்துடுறாங்க. ரிஷிமான் பிள்ளை ஆகும்போது ஆத்மலிங்க நிலையில இருந்து தெய்வீகத்தில் மேம்பட்டு போறதுக்கு ஒளிவுங்கிற ஒரு அம்சம் கொடுத்துடுறாங்க, அதிர்வுங்கிற ஒரு அம்சம் கொடுத்துடுறாங்க. அதிர்வுல இருந்து கொஞ்சம் நல்லா பிக்கப் பண்ணி வந்தோம்னு சொன்னால் ஒளிவு கொடுத்துடுறாங்க. ஒளிவு தான் தெய்வீகத்தில் முதல் படி, மகான்கிற நிலையில மூத்தபடின்னு விவரம் இது வரைக்கும் நான் சொல்லிட்டேன். அப்ப அப்படி இருக்கும்போது அந்த அந்த ஆத்மலிங்கத்துல கூட்டுல ஜோதி ஏற்றக்கூடிய அம்சமா ரிஷிமான் எப்ப வந்து வீட்டிருப்பாங்க, எப்ப வந்து செயல்படுவாங்க அப்படின்னு சொன்னா, அப்படி செயல்பட்டால் தான் அந்த பிறவாமைக்கு உண்டான அம்சத்துல நம்மளுடைய ஏடானது நகரும். அதே நேரத்துல இருவரும் கைலாயங்கள்ல நமக்கு இருப்பு கிடைக்கும்.
பொற்கைலாயம் ஆகிய குருமலையிலையும் சரி, பூக்கைலாயம் ஆகிய ஆனந்த கோயிலையும் சரி, இரண்டு கைலாயங்களையும் சரி, நம்ம ரிஷிமா நம்மளை தத்தெடுத்து ஆத்மலிங்கமாக்கி அதிர்வு கொடுத்து ஒளிவு கொடுத்து நம்ம கூட்டுல வந்து அந்த ஒரு பொன் விளக்கு ஏத்திட்டாங்கன்னு சொன்னால் கம்ப்ளீட்டா நமக்கு எல்லா விதமான அருளும் நமக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான வழிவகை கிடைச்சிரும், காட்சி கிடைச்சிரும். உங்களுக்கு அணுத்துகளா வந்து ரிஷிமான் வீச்சு இருந்தா தான் விளக்கு ஏற்ற முடியும். அப்ப வந்து ஏப்பம் கிடைச்சிரும், பர்சன்ட் கிடைச்சிரும், எல்லா வழிவகையுமே அப்ப அதுக்கு நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அம்சத்துல கூட்டு வந்துடுவாங்க. ஒரு வருத்த வேதனை போட்டு தெய்வீகத்தை பிடிக்கிறதுக்காண்டி அவனை கூட்டிட்டு வந்திருந்தாலும் கூட அந்த தெய்வீகத்தை பிடிச்ச பிற்பாடு இத்தனை சாராம்சம் இருக்கிறதுங்கிறது உணர்த்தின பிற்பாடு அந்த வருத்தம் வேதனையை நீ வரக்கூடிய காலங்கள்ல அவனுக்கு கிடையாது. அது இல்லாம ஆக்கக்கூடிய நிலையில தான் தெய்வீகத்தை உன் கையில கொடுத்திருக்கங்கிறத நினைவுபடுத்துறாங்க. அதனாலதான் குருநாதருங்கிறவங்க, குருபீடங்கிறவங்க, ரிஷி மகான்கள்ங்கிறவங்க அதிசய ஆச்சரியங்கள் செய்பவர்கள் மட்டும் இல்ல, அதிசய ஆச்சரியங்களாக நம் வாழ்வை மாற்றி அமைக்கக்கூடிய வல்லமை பெற்றவர்கள். அதனாலதான் கம்ப்ளீட்டா நம்மளுடைய வாழ்வாதாரத்தையே வந்து நம்ம மாற்றி அமைக்கிறோம். பிள்ளையார் பூஜை காலையில இருந்துச்சா அந்த வேலைக்கு போனோம், இந்த வேலைக்கு போனோம், அதுக்கு போனோம், இதுக்கு போகணும் இல்லாம நீட்டா உட்கார்ந்தோம். பிள்ளையார் பூஜை அன்னைக்கு எத்தனை ட்ரிப் சொன்னோம், எத்தனை ட்ரிப் நாமம் எழுதணும், எத்தனை ட்ரிப் நாமம் சொன்னோம் அப்படின்னு சொல்லி நீட்டா அந்த வாழ்வியலே கட்டமைக்கிறாங்க, மாற்றி அமைக்கிறாங்க. மகான் பிள்ளைகளுக்கு உண்டான அம்சத்துல வெஜிடேரியனா மாத்துறதுல இருந்து சைவ குலத்துக்கு மாத்துறதுல இருந்து எல்லாமே கட்டமைச்சு நீட்டா வந்து ஒரு நிலையில வந்து குருநாதர் அப்ப கூட்டு போறாங்க. அப்ப கடைசி நிலைதான் என்னது, ரிஷிமான் மடியில போய் நம்ம பொன் சபையில போய் வீற்றிருக்கக்கூடிய நிலை. அந்த நிலை நம்ம கிடைச்சிருச்சுன்னு சொன்னால் ரெண்டு கைலாயத்திலயுமே இருப்பு கம்ப்ளீட்டா கரெக்டா ரெஜிஸ்டர் ஆனாதான் ரிஷிமான் மடியில போய் நம்ம பிள்ளையா போய் வீற்றிருக்க முடியும் சபையில. அப்படி வீச்சு இருந்துட்டோம்னு சொன்னால் நமக்கு பிறவாம நிலை கரெக்டா அதுக்கு உண்டான ட்ராக்ல நம்ம போயிட்டு இருக்கிறோம். பிறவாமைங்கிறதுக்கு உண்டான வழித்தடல்ல வந்து நம்ம பயணம் செஞ்சு கரெக்டா போயிட்டு இருக்கிறோங்கிறதுக்கு உண்டான அத்தாட்சி அதுதான். அதான் அந்த ரிஷிமான் மடியில போய் நம்ம வந்து அந்த எப்ப நம்ம மடியில போய் நம்ம சிறு குழந்தையாக நம்மளுடைய ரிஷிமான் மடியில போய் உட்காருவோம். எப்ப உட்காருவோம்னு சொன்னால் மூன்று சபை கூடும் போது, பொன் சபை, திருச்சபை, மகாச்சபை கூடும் போது, இந்த மூன்று சபைகள் முச்சபைகளும் எப்ப கூடும்? ஒவ்வொரு குரு பூஜைகளுக்கு கூடும். அதனாலதான் எல்லாரும் குரு பூஜைக்கு எந்த பூஜைக்கு அட்டண்டன்ஸ் கொடுக்குறோமோ இல்லையா, வருஷத்துல 7 குரு பூஜை, 4 மலை குரு பூஜை, 3 ஆனந்த கோயில் பூக்கைலாய குரு பூஜை, 4 பொற்கைலாய குரு பூஜை. இந்த குரு பூஜைகளுக்காக அட்டண்டன்ஸ் கொடுத்து ரிஷிமகான் மடியில் அப்பதான் உங்களுடைய ஏழும் உட்காரும், உங்களுடைய நீங்களும் அந்த சபையில போய் உட்காருவீங்க. உட்கார்ந்தால்தான் அதனுடைய சிறப்பே வேற ரகம், அதனுடைய சிறப்பே நிலை வேற. அதனாலதான் இந்த சிறப்பு பிள்ளைகளுக்கு கிடைக்கணுங்கிறதுக்காண்டி தான் அடிச்சுக்கிறது, வா இப்படி கலந்துக்க குரு பூஜையில் இப்படி தொண்டு செய், இதை செய்யின்னு சொல்றது. ஆனால் இவங்க ஏதோ நம்ம இவங்களை ஏதோ ஒரு வெட்டி முறிக்கிற காரியம் செய்ய சொல்ற மாதிரி எல்லாரும் நினைச்சுக்கிறாங்க. என்ன, குரு பூஜைக்கு வந்து உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு போறதே பல பேர் வேலையா பார்த்துட்டு இருக்கிறாங்க, குரு பூஜைக்கு எந்த வேலையுமே பார்க்காம. அப்படி இருக்க பட்சத்தில் குரு பூஜையில் நம்மளுடைய தொண்டு என்ன, மெனக்கெடல் என்னங்கிறத பார்த்துதான் பொன் சபையில, மகா சபையில, திருச்சபையில வந்து கணக்கு எழுதுவாங்க. அப்படி மகான் பிள்ளையா வந்து நீ மகான் மடியில நீ உட்காரணும்னாலே அதுக்கு இப்பேற்பட்ட ஒரு சிறப்பும் அமைப்பும் இருக்கு. அப்படி மகான் பிள்ளையா உட்கார்றதுக்கான அருகதையும் அம்சமும் பெற்றால் தான் நீ குரு பூஜைக்கு நீ வருகை கொடுக்க முடியும்னு சொன்னால், அப்ப அது அந்த குரு பூஜையில அப்பேற்பட்ட சிறப்பு வாய்ந்த குரு பூஜையில தொண்டு செய்யணும்னு சொன்னால் எப்பேற்பட்ட தெளிவும் தேர்ச்சியும் இருந்தால்தான் நீ அதை செய்ய முடியும். அப்ப அந்த நிலைக்கு நம்மளுடைய ஏடு பக்குவப்படலன்னு அர்த்தம். அது செய்ய முடியாதவங்களுக்கு நான் சொல்றது.
அப்ப இருபெரும் கைலாயங்கள்ல வந்து மகானுடைய முழு அருட்பார்வை பெறறதுக்கு எதைத்தான் நம்ம செய்யணும்? நம்ம அபிஷேக பொருள் வாங்கி கொடுத்தாலும் சரி, குரு பூஜையை நடத்தினாலும் சரி, கோயில்ல சில பொறுப்புகள் எடுத்து அதை நம்ம நித்திய காலமா நரசளித்துட்டு வந்தாலும் சரி, இருபெரும் கைலாயங்கள்ல ஒரு கடுகு எடுத்து ஒரு துரும்ப நவட்டி அங்கிட்டாக்களை வச்சிருக்கிறோமா, என்ன தொண்டு செஞ்சிருக்கோங்கிறது தான் அதீதமா அதீத மெனக்கிடல் செஞ்ச பிள்ளைகளை தான் வந்து குருநாதர் வந்து அவர்களுடைய முதல் கண்ணோட்டத்துல அருட்பார்வையில பாக்குறாங்க. அந்த பிள்ளைகளுக்கு தான் வந்து அதீத சிறப்பும் ஒரு மகத்துவமும் ஒரு இதுவும் உண்டு. இப்ப நால்வர் தோன்றிய காலத்திற்கு பிற்பாடுதான் ஒரு பக்கம் ஒரு புறம் ரிஷிமான்கள் அவதாரம், மறுபக்கம் வந்து காளிகளுடைய அவதாரம். நால்வருங்கிறது சத்குரு ஜெயகுரு ஜெகத்குரு சட்ட ரிஷிமான், தாத்தானுடைய பல்லக்கு அம்சமா விட்டு இருக்கக்கூடியவங்க. ஆதிசிவசங்கர உலக ரிஷிமானுக்கு வந்து பல்லக்கா இருக்கக்கூடிய அம்சத்துல இருக்கக்கூடியவங்க அந்த 4 ரிஷிமான்கள். அவங்க அவதாரத்துக்கு வந்த உடனே ரிஷிமான்கள் அவதாரத்துக்கு வர்றாங்க. பொற்கைலாயத்துல ஆதிசிவனார் கூட்டுல இருந்து ஒளி வடிவமா, அணுத்துகளை வெடிச்சு சிதறிய ஒளி வடிவமா. இப்ப ரிஷிமான்கள் அவதாரத்துக்கு வந்த உடனே ரிஷிமான் கூட்டுல இருந்து அவதாரமற்ற நிலையில இருந்து காளிகள் வந்து அவதாரத்துக்கு வர்றாங்க ரிஷிமான்கள் தவ வலிமை மூலியமா. அப்ப இப்படி கால சூழ்நிலை போயிட்டு இருக்கும்போது அட்டமா எட்டுக்காளி அம்பாள் வந்து என்ன செஞ்சிடறாங்க, ஆதிசிவனாருடைய முழு தவ வலிமையிலிருந்து ஒளி வடிவமா ரிஷி மகான்களை போலவே அந்த வல்லமை பொருந்தி டைரக்டா அவதாரத்துக்கு வந்துடுறாங்க. எந்த நோக்கத்தோட? ஒளி வடிவம்ங்கிற ஒரு சப்ஜெக்டோட, ஒளி வடிவம்ங்கிற ஒரு நோக்கத்தோட அவதாரத்திற்கு வந்துடுறாங்க. அப்ப இந்த ஒளி வடிவம், அந்த பொன் ஒளிவு அடைகிறதுக்கு பிள்ளைகள் என்னென்ன மெனக்கிடல்கள் செய்யணும், எந்தெந்த வழிவகைகளை கடக்கணும், எப்பேற்பட்ட நிலைகளை எல்லாம் தாண்டினால்தான் இந்த சிறப்பு கிடைக்கும், இந்த நிலைக்கு போனால் என்ன சிறப்புங்கிறதெல்லாம் மேல இதுல வந்து நான் குறிப்பிட்டதுல சொல்லிட்டேன். அப்போ ஒளி வடிவம் தான் தெய்வீகத்தில் சாரச் சிறந்தது அப்படின்னு சொல்றது, பொன் ஒளிவு தான் சாரச் சிறந்தது, அது எப்படி பின்பற்றி பிள்ளைகள் வரணும் அப்படிங்கிறதுக்கு உண்டான நிலையும் வழிவகையும் சொல்லக்கூடிய அவதாரமா தான் அட்டமாட்டுக்காளி அம்பாளுடைய அவதார நோக்கமே இருக்கு. ஆனாலும் கூட குரு வழிபாடும் அது சாலச் சிறந்தது. இந்த ஒளி வடிவத்தை பிடிச்சால்தான், இந்த பொன் ஒளிவை பெற்றால்தான் குரு வழிபாடுங்கிறத பெற முடியும் அப்படிங்கிறாங்க. ரிஷி மகான்கள் நிலையிலிருந்து கடைக்கோடி மானிடனா இருந்தாலும் சரி எல்லாத்துக்கும் குரு வழிபாடு வேணுங்கிறாங்க. ரிஷிமான்கள் ஆனாலும் சரி மானிடன் ஆனாலும் சரி ஏனைய அனைத்து அமைப்புகளும் குரு வழிபாட்டின் வாயிலாகத்தான் ஒளி வடிவத்தை வந்தடைய முடியும். அந்த பொன் ஒளிவுக்கு எப்படித்தான் போக முடியும்? குரு வழிபாடு இல்லைன்னு சொன்னால் பொன் ஒளிவுங்கிற நிலைக்கே நம்மளுடைய ஏடு வந்து போக முடியாது. ஒரு குரு இருந்தால்தான் உங்களை வழி நடத்த முடியும். இப்படி போ, இப்படி போ, இதை செய், அதை செய்யின்னு சொல்லி வழி நடத்துறதுக்கு அந்த இடத்துல ஒரு குருநாதர், ஒரு குருங்கிறது வேணும். குருங்கிறது என்னது? இருள்ங்கிற நிலையை இல்லாம ஆக்கக்கூடிய அம்சம் தான் குருங்கிற நிலையே. இருள் என்ற மாயையை இல்லாம ஆக்கக்கூடிய அம்சம் தான் குருங்கிற நிலையேவும். இருள்னா என்னது? இருட்டு. இருட்டை இல்லாம ஆக்குறதுக்கு சூரிய ஒளியோ ரொம்ப பிரகாசமான ஒளி வீச்சுகளோ கதிர் வீச்சுகளோ தேவையில்லை. ஒரு சாதாரண தீக்கச்சி கூட போதும், ஒரு சாதாரண மின் இந்த விளக்கு கூட போதும், அகல் விளக்கு கூட போதும். அந்த நிலைதான் அதுதான் அந்த ஒளி, அந்த ஒளிதான், அந்த ஒளியினுடைய அம்சம் தான் வந்து என்னது?
தெய்வீக அம்சம். அந்த நிலைதான் இருள் இல்லாம ஆக்கக்கூடிய அம்சம். இருள் இல்லாம ஆக்கக்கூடிய அம்சம் தான் மாயை இல்லாமல் ஆக்கக்கூடிய அம்சம். அப்ப புல் பூண்டுல இருந்து மானிடன்ல இருந்து மகான் நிலை வரைக்கும் குரு வழிபாடுங்கிறது கட்டாயமானது, நிச்சயமானது, எல்லாத்திற்கும் தேவைப்படக்கூடிய ஒரு நிலையும் வழிபாடும் ஆகும். அப்ப அந்த குரு வழிபாட, அந்த குரு வழி பாதையை எப்படி நம்ம சென்றடைகிறது, எப்படி போய் அதுல போய் தஞ்சம் புகுறது, அதுக்கு உண்டான மெனக்கடல் நம்ம என்ன செய்யணும்னு சொன்னால் அடிப்படையாக தியாக மனப்பான்மை வேணும். தியாக மனப்பான்மை தெய்வீகத்தில் இருந்தால்தான் அந்த நிலைக்கே நம்ம மேம்பட்டு போக முடியும். ஏன்னு சொன்னால் ஒரு விதை இருக்குன்னு வைங்க, விதை போய் மண்ணுக்குள்ள போய் மக்கி தியாகம் பண்றதுக்கு ஒரு செகண்ட் அதை யோசிச்சதுன்னா அது வளர்ந்து விருட்சமாயி அவ்வளவு சுவாமிக்கு கனியும் கொடுக்க முடியாது, அவ்வளவு கண்ணிற்கு குளிர்ச்சியான மலர்களையும் கொடுக்க முடியாது, மனுஷனும் மற்ற ஜீவராசிகளுக்கு உண்டான நிழலையும் கொடுக்க முடியாது. அப்ப அந்த தியாகம் செய்யறதுக்கு அது தயங்கிருந்தது சொன்னால் இத்தகைய சிறப்புகள் பெறவே முடியாது நம்ம. ஆனால் அந்த தியாகத்திற்கும் கூட அந்த விதை, அந்த தியாகம் மண்ணுக்குள்ள போய் மக்கி தியாகம் பண்ணதுக்கு உண்டான பிரதிபலனும் அதுக்கு உண்டான சிறப்பும் அதுக்கு உண்டான சான்றும் கிடைக்கிற மாதிரியான ஒரு காலம் வந்து குருநாதர் உண்டு பண்ணாங்க. அதான் வெயில் காலம், குளிர்காலம், அந்த ஆட்டம், இலையுதிர் காலம், பனிக்காலம்லாம் நம்ம சொல்றது. அந்த இலையுதிர் காலத்துல தான் மலராக வச்சிருக்கக்கூடிய அந்த அம்சத்தை வந்து கீழே வந்து தன்னுடைய விருட்சத்துல வேர்ல போட்டு நன்றி செலுத்தும் அந்த விதைக்கு. அப்ப தம்மா துண்டு விதைக்கே குருநாதர் இப்பேற்பட்ட ஒரு சிறப்பும் ஒரு சாராம்சமும் வச்சு அந்த தியாகத்திற்கு, அந்த தியாக மனப்பான்மைக்கு இப்பேற்பட்ட ஒரு சிறப்பு செஞ்சு கொடுக்குறாங்கன்னு சொன்னால் பிள்ளைகளாகிய நம்மளும் அந்த தியாக மனப்பான்மையை மேம்படுத்திக்கிட்டோம், வளர்த்துக்கிட்டோம்னு சொன்னால் எத்தகைய சிறப்பும் எத்தகைய செயல்பாட்டும் நமக்கு செஞ்சு கொடுப்பாங்க. அனைவரும் அதை நோக்கி சிந்திக்கணும். இந்த தியாகத்தை மேம்படுத்தணும், விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை வரணும் தெய்வீகத்துல. அப்ப குருங்கிற நிலையே இருள் என்ற மாயை இல்லாமல் ஆக்கக்கூடிய அம்சம்தான் குருங்கிற நிலையே. ஏனால் மாயை தான் மானிட சட்டை. அந்த மானிட சட்டையில தான் உழன்று, வந்த வாசத்துல உழன்று சலன சங்கட சஞ்சலத்தை பூராவே வாங்கிக்கிட்டு அந்த வருத்த வேதனையில தான் வந்து இப்பேற்பட்ட குருபீடத்தில் வந்து தஞ்சமடைந்து தெய்வீகத்தை தேடுறதுக்கு அந்த புள்ள வர்றான். அப்ப அந்த மாயையும் அந்த இருளையும் நீக்கிட்டு அவனுக்கு ஒரு சுடர் ஒளியாக அவனுக்கு ஒரு குருபீடத்தையும் குருநாதரையும் அவனுக்கு காட்டி கொடுத்து, அதே நேரத்துல அந்த குருநாதரையும் குருபீடத்தையும் லாங் ஸ்டாலிங்கா அவன் ஃபாலோ பண்ணி வர்றதுக்கு வழிவகையும் செஞ்சு கொடுக்கக்கூடிய அம்சத்துல யார் தான் இருக்கிறா? அட்டமா எட்டு காளி அம்பாள் தான் இருக்கிறான். அதனாலதான் நம்ம தியானம் பண்ணும் போது நம்மளை சுத்தி மால் கட்டணும்னு சொல்லுவார் சாமி. மால் கட்டும் போது கட்டி காக்கும் காவல் தெய்வமான 6 ரிஷிமான்களும் உட்கார்ந்து இருக்கணும். அதே நேரத்துல அட்டமா எட்டு காளிகள் உட்கார்ந்து இருந்தால்தான் நம்மளுடைய தெய்வீகம் மென்மேலும் சிறப்பான ஒரு, நம்மளுடைய தெய்வீகமா இருக்கட்டும், நம்ம தியானம் பண்ணக்கூடிய தவ வலிமையா இருக்கட்டும், மென்மேலும் சிறப்பான ஒரு நிலைக்கு போய் சென்றடையும். அதனாலதான் அந்த மால் கட்டிட்டு உட்கார்ந்து தியானம் பண்ண சொல்றது. எல்லா வீடுகள்லையும் ஒவ்வொரு நிலைகள்லையும் சூடம் வச்சு பொருத்தி தியானம் பண்ண சொல்லக்கூடிய அம்சம் என்னன்னா அந்த அட்டமா எட்டு காளிகளினுடைய அமைப்பினுடைய பிரதிபலிப்பாத்தான் அதை சொல்றது. தலைவாசல்ல இருந்து எல்லா நிலைவாசல்லையும் வச்சு அதை பொருத்தணும்னு சொல்லக்கூடிய அம்சம். இந்த வெள்ளி செவ்வாய் வெள்ளி கிழமைகள்ல கூட மாதாந்த வெள்ளி வெள்ளி சாதாரண வெள்ளி கிழமையில கூட ஆனந்த கோயில்ல அத்தனை பொட்டு வச்சு அத்தனை சூடம் பொருத்தக்கூடிய அம்சமும் அமைப்பும் ஆறை சார்ந்த அம்சமும் அமைப்பும் தான். அட்டமா எட்டு காளியை சார்ந்த அம்சமும் அமைப்பும் தான். அப்ப தன்னை மறந்த நிலையில் நம்ம போகணும்னு சொன்னால் கூட அட்டமா எட்டு காளிகளுடைய அருள் கடாட்சகம் இருந்தால்தான் அந்த நிலைக்கு போக முடியும். தன்னை மறந்த நிலைக்கு எப்ப போவோம்? விழிமூடி வீற்றிருந்தால் தான் தன்னை மறந்த நிலைக்கு போவோம். தியான நிலையில விழிமூடி வீற்றிருப்போம், தூக்கத்துல விழிமூடி வீற்றிருப்போம். அப்படி வீற்றிருக்கும் போதுதான் தன்னை மறந்த நிலைக்கு போக முடியும். தன்னை மறந்த நிலைக்கு போவதற்குண்டான முதல் படிதான் தியாகம். அப்புறம்தான் வந்து ஆத்மலிங்கமாக்குறது, அதிர்வு கிடைக்கிறது, ஒளிவு கிடைக்கிறது, அது எல்லாமே. தன்னை மறந்த நிலைக்கு போகணும்னு சொன்னால் அதுக்குண்டான வழிவகையே என்னது? அட்டமா எட்டு காளிகள் வந்து தியானம் பண்ணும்போது நம்ம உட்காரும் போது மால் கட்டா சுத்தி நம்மளை உட்கார்ந்துருக்கணும். கைலாயத்திலையும் நம்மளை சுத்தி உட்கார்ந்துருக்கணும். அதை மேம்படுத்துறதுக்காண்டி தான் பிள்ளைகளுக்கு வந்து மானசீக அபிஷேகம் சாமி செய்ய சொல்றது. ஒவ்வொரு ட்ரிப்பும் மானசீகமா குருமால ஏறுற மாதிரி மானசீகமா நினைக்கிறது, மானசீகமா அபிஷேகம் செய்யறது. என்னன்னா எத்தனை ட்ரிப்பு மானசீக அபிஷேகம் நம்ம செய்யறோமோ, எத்தனை ட்ரிப்பு நம்ம அடுத்தடுத்து அடுத்து அடுத்து செஞ்சுக்கிட்டே இருக்கிறோமோ அதுக்கேத்தாப்பான சிறப்பும் அதுக்கேத்தாப்பான பலனும் நம்மளுடைய கூட கம்ப்ளீட்டா மானிட கூடுங்கிறத வந்து கம்ப்ளீட்டா ஆத்மலிங்கம் ஆக்கிடுவாங்க. அந்த நிலைக்கு ஆக்கக்கூடிய உண்டான ஒரு இதுதான் வந்து அந்த சூத்திரம், அந்த ஃபார்முலா தான் என்ன சொல்றாங்க அதுல வந்து அட்டமா எட்டு காலிக்கு அரோகரான்னு சொல்லிட்டு எத்திசையிலும் வீற்றிருக்கும் பொன்னான காட்சிகள் நிலைத்திருப்பதற்கும் நினைவில் இருக்கிறதுக்கும் வீற்றிருக்கணும்னு சொல்லி தூங்குறதுக்கு முன்னாடி அதை சொல்லிட்டு படுக்கணும், தியானம் பண்றதுக்கு முன்னாடி அதை சொல்லிட்டு தியானம் ஆரம்பிக்கணும். இது செஞ்சோம்னு சொன்னால் தியானத்துல வந்து நமக்கு ஒளிவுல காட்சி கொடுத்தாலும் சரி, தூக்கத்துல நமக்கு காட்சி கொடுத்தாலும் சரி, தன்னை மறந்த நிலையில விழிமூடி வீற்றிருக்கும் போது எத்தகைய தெய்வீக காட்சி கொடுத்தாலும் சரி, அது நிலைத்து இருக்கும், நினைவுல இருக்கும் கொடுக்கக்கூடிய காட்சி. ஏனால் மாயின் பிறவிகளை பாவிகளை போன்று நிறமாறி உருமாறி வீற்றிருக்கக்கூடியதான் மானிடச்சட்டை. அந்த மானிடச்சட்டைக்கு ஒரு தெய்வீகமான காட்சி கொடுக்கும் போது, ஒரு தேவ ரகசியம் சொல்லி கொடுக்கும் போது அந்த இடத்துல மறக்கடிச்சிருவாங்க. இப்ப அது நினைவுல இருக்கணும், அது நிலைத்து இருக்கணும்னு சொன்னால் இந்த இதை நம்ம சொல்லி எத்திசையில் வீற்றிருக்கும் முன்னான காட்சிகளை நினைவில் இருப்பதற்கும் நிலைத்திருக்கிறதுக்கும் அருள் புரிய வேண்டும் தாயேன்னு சொல்லி அவங்கள்ட்ட சொல்லி தியானம் பண்ணும் போது ஆரம்பிக்கும் போது இதை சொல்லணும். தூங்குறதுக்கு முன்னாடி சொல்லி செஞ்சோன்னு சொன்னால் அந்த அருட்காட்சி வந்து நமக்கு அப்படியே நினைவில் இருக்கும், நிலைத்திருக்கும்.